வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் சங்குப்பூ செடிகளினுடைய வெரைட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வெரைட்டியான கலர்கள் வந்து இருக்குதுங்க. அது என்னென்ன கலர் இருக்குது, நம்மக்கிட்ட என்னென்ன செடிகள் நம்ம வளர்த்துட்ருக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதான் உங்கள் எல்லாருக்குமே தெரிந்த இந்த ப்ளூ கலருங்க. இந்த ப்ளூ கலர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் டீக்காக எடுத்துக்கிறாங்க. ரொம்பவே நல்லதுங்க. உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடியதும் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்கக்கூடியதுங்க இந்த நீல வண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த சங்குப்பூங்க. இந்த ஒற்றை அடுக்கு ப்ளூ கலர்லேயே பார்த்தீங்கன்னா 2-3 ஷேடில் இருக்குங்க. இது வந்து இன்னொரு ஷேடுங்க. இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும் இந்த ப்ளூ. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ப்ளூ வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும், இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும். அடுத்ததாக வந்து ஒற்றையிலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளை வண்ணத்தில் இருக்கக்கூடிய கலருங்க. இது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். அடுத்ததாக வெள்ளையில் அடுக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அடுக்கு அழகாக இருந்திருக்கு அப்படின்ட்டு. ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா நல்லா விரியும், ஒவ்வொன்றும் அந்தளவுக்கு விரியாதுங்க. ஆனால் அடுக்காக தான் வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மொத்தமாக பறித்து பார்க்குறப்போ அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதாவது நீங்கள் வெள்ளை அடுக்கும் ப்ளூ வண்ணத்தில் இருக்கக்கூடிய அடுக்கையும் சேர்ந்து நீங்கள் கலந்து நீங்கள் மாலையாக தொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த காம்பினேஷனில் நீங்கள் வந்து பூ வந்து சாமிக்கு தொடுத்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், மொத்தமாக பார்க்குறப்போ லேயர் பை லேயராக எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அடுத்ததாக வந்து ப்ளூவில் அடுக்குங்க. இது நீங்கள் நிறைய பேர் வீடுகளில் பார்த்துருப்பீங்க. எல்லார் வீட்லேயுமே இது பரவலாக வளர்த்துட்டு வர்றாங்க. பூக்கள் இது அதிகமாக கொடுக்குங்க. நம்ம சாமிக்கு தொடுக்கிறதுக்கு, மாலையாக தொடுக்கிறதுக்கு இது வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம கோர்த்து பார்க்குறப்போ இது நிறைய லேயர் இருக்கிறனால பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு கலரையும் கிளியராக காட்டணுங்கிறதுக்காக தான் வந்து நான் பொறுமையாக காண்பிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சந்தேகம் வந்து கேட்குறீங்க வாட்ஸ்அப்பில், அதனால தான் கிளியராக காண்பிக்கிறேன், பார்த்துக்குங்க. அடுத்ததாக லேவண்டர் கலர் சிங்கிளுங்க. ஒற்றையில் வரக்கூடிய லேவண்டர் கலரு. இதுவும் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து ஒரு ரேர் கலர் தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நிறைய பேர் இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு பிங்க்குன்னு நினைப்பீங்க. நான் கடைசியாக எல்லா கலரையும் சேர்த்து வச்சு உங்களுக்கு நான் வித்தியாசம் காண்பிக்கிறேன். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. சாமிக்கு வைக்கிறதுக்கு நீங்கள் மாலையாக கோர்த்து கட்டுறப்போ இது வந்து தனியாக ஒரு லுக்கில் வந்து இருக்கும். நீங்கள் மற்ற பூக்களோடு நீங்கள் கலந்து கட்டலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், மொத்தமாக பார்க்குறப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ சூப்பர்பாக இருக்குது பாருங்கள். ஒற்றையில் இது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. அடுத்ததான் இந்த லேவண்டர் கலரில் அடுக்குங்க. இந்த மாதிரி அடுக்காதான் வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நமக்கு இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பிங்க் ஷேடு மாதிரி தான் தெரியும். ஆனால் இதுக்கான ஒரு யூனிக்கான கலர் வந்து இருக்குங்க லேவண்டர் கலரில்.
இந்த லாவெண்டர் கலரும் அதுக்கப்புறம் ஒயிட் கலர் சங்குப்பூலையும் என்னென்னா இடையில இடையில சில வந்து ஒற்றை பூக்களும் பூக்குதுங்க. ஆனால் வந்து நமக்கு மல்டியாக இருக்குது, ஒரே செடி தான். ஆனால் வந்து அதில் ஒற்றை பூக்களும் வந்து சிலது வருதுங்க. அதே போல் இந்த மாதிரி அடுக்காக இருக்கக்கூடிய பூக்களும் வருது. அது எப்படின்னு எனக்கே தெரில. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு கண்டிப்பாக இந்த லாவெண்டர் அடுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதனுடைய விதைகள் நம்மக்கிட்ட இருக்குங்க. அடுத்ததான் நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான கலர் அப்படின்னு சொல்லலாம். அதுதாங்க இந்த ஏஷியன் டாட்டு. இந்த ஏஷியன் டாட்லேயும் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வெரைட்டி தான் இருக்குது. ஆனால் வந்து நான் பிரித்து வச்சதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த செடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிளாகவும் பூக்குது, டபுளாகவும் பூக்குது, ஒரு சில பூக்கள் அடுக்காகவும் வருதுங்க. இன்னொரு செடியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அடுக்காகவும் வருது. என்னாலேயே புரிஞ்சுக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறது வந்து இந்த சிங்கிளாகவும் டபுளாகவும் அடுக்காக பூக்கக்கூடிய செடிகள் பாருங்கள். இது பாருங்கள், எல்லாமே சிங்கிளாகவும் இருக்குது, டபுளாகவும் இருக்குது, அடுக்காகவும் இருக்குது. ஒரே ஒரு செடி தான். ஆனால் எப்படி பூத்துருக்கு அப்படின்னு பாருங்கள். இது வந்து விதைகள் எடுக்கிறப்போ இந்த மாதிரி வந்து மாறுபட்டு அந்த விதைகள்ல இருந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வருதா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இது எல்லா வகையிலையும் பூக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு எல்லாமே யூனிக்காக அழகாக இருக்குது. நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த கலரு. அடுத்ததான் இந்த ஏசியன் டாட்லேயே வந்து நிறைய லேயர் வரக்கூடிய அடுக்குங்க. இது பாருங்க எந்த அளவுக்கு அடுக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு செடி முழுவதுமே வரக்கூடிய பூக்கள் எல்லாமே நல்லா அடுக்காக வருதுங்க. அப்போ நம்ம இதில் ரெண்டு வெரைட்டின்னு நம்ம கணக்கு வச்சுக்கலாம். எனக்கு தெரியலிங்க. ஆனால் வந்து ரெண்டு வகையாக எங்கிட்ட இருக்கக்கூடிய செடிகளில் பூக்குது. இப்போதைக்கு இதனுடைய விதைகள் எங்கிட்ட இல்லைங்க. அந்த சிங்கிளும் அடுக்காக கலந்து வருது இல்லைங்களா, அந்த விதைகள் மட்டும்தான் நான் இப்போ கொடுத்துட்ருக்கேன். இந்த விதைகள் வந்து இப்போ தான் செடி நல்லா படர ஆரம்பிச்சிருக்கு. நான் இது இன் ஃப்யூச்சரில் வந்து இது கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இதனுடைய விதைகள் வெளியில் மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 300லேருந்து 350 ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்காங்க. இது ரொம்ப ஒரு காஸ்ட்லியான ஒரு வெரைட்டி அப்படிங்கிறதுனால வந்து விற்கிறாங்க. ஏன்னா இதனுடைய வரக்கூடிய விதைகளும் கம்மியாக தாங்க வருது. அதனால தான் அவ்வளோ ரேட்டுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததான் இந்த பர்பிள் கலரில் இருக்கக்கூடியது, அல்லது டார்க் பிங்க்குன்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் பிங்க்லேயே வந்து டார்க்காக இருக்கிற மாதிரியும் தெரியும். இந்த வெரைட்டி பார்த்திங்கன்னா வந்து இதில் அடுக்கு இல்லைங்க, இதில் சிங்கிள் தான் வருதுங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா வந்து நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா ஒரு அட்ராக்டிவான கலரு, கொஞ்சம் நல்லா டார்க் கலராக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கலரை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து மாலைக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், சாமிக்கு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். சிங்கிள் ஒயிட் இருக்கு இல்லைங்களா, அதுவும் இதுவும் நீங்கள் கலந்து லேயர் பை லேயர் கட்டினீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். வேணும்னா நீங்கள் வளர்த்து அதிலிருந்து பூக்களை பறித்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர்பாக இருக்கும். அடுத்தது பிங்க்குன்னு சொல்லக்கூடிய இந்த லைட் பிங்க்கில் சிங்கிளுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. லைட்டாக வந்து ஒயிட்டிஷாக அப்படியே பிங்க் ஷேடு அடித்த மாதிரி இருக்குங்க இந்த கலரு. அடுக்குலேயுமே கிட்டத்தட்ட வந்து இதில் தான் வந்து அடுக்காக இருக்கிற மாதிரி தெரியும். சேம் இதே கலர் தான், அதில் வந்து அடுக்காக ரிஃப்ளெக்ஷன் ஆகும்.
நம்மக்கிட்ட விதைகள் வாங்குகிற நிறைய பேர் வந்து அடுக்கு தான் விரும்புகிறாங்க. இந்த மாதிரி சிங்கிள் வெரைட்டி வந்து யாரும் வாங்குறதில்ல. ஆனால் வந்து அதுக்குன்னு ஒரு யூனிக்கான ஒரு ரிஃப்ளெக்ஷனும் அதுக்குன்னு யூனிக்கான ஒரு அழகு இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக வாங்கி இதையும் வந்து நீங்கள் வளர்க்கலாம். பூக்கள் இதெல்லாம் வந்து அடுக்கை விட அதிகமாக கொடுக்குங்க. நம்ம பயன்படுத்துறதுக்கு ரொம்ப வந்து நிறைய பூக்களை தர மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ஒற்றை பூக்களை நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நிறைய கிடைக்கும். வெயில் அடிச்சிட்டு இருக்கிறனால உங்களுக்கு இதனுடைய கலர் சரியாக தெரியாமல் இருக்கும், லேவண்டர் மாதிரி தெரியும். இருங்க, நான் உங்களுக்கு தெளிவாக இதனுடைய கலரை வந்து காட்டுறேன். இந்த மாதிரி நிழலில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ தெரியுது பாருங்கள், இதனுடைய அந்த பிங்க் கலர் ரிஃப்ளெக்ஷன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. அடுத்ததாக வந்து பிங்க்கில் வந்து அடுக்குங்க. இந்த பிங்க்கில் இருக்கக்கூடிய அடுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பூக்களை கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. நிறைய பூக்கள் கிடைக்கும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மாலையை தொடுத்தா அவ்வளோ அழகாக இருக்கும். இதனுடைய விதைகள் நம்ம நிறைய பேருக்கு சேல் பண்ணியிருக்கோங்க. ஆரம்பத்தில் நான் இந்த செடி தான் வந்து முதல் முதல்ல வளர்க்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் சங்குப்பூவில் வந்து ஒவ்வொரு வெரைட்டியாக நான் வளர்க்க ஆரம்பித்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இன்னுமே வந்து உங்களுக்கு நான் நிழலில் வச்சு காமிக்கிறேன். அதனுடைய பிங்கோட ரிஃப்ளெக்ஷன் வந்து நல்லாவே தெரியும். அடுத்ததாக வந்து ஸ்கை ப்ளூவில் சிங்கிளுங்க. இது பாருங்கள், நல்லா ஸ்கை ப்ளூ கலரில் இருக்கும். அதாவது வானத்தோட அந்த கலர்லேயே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பூக்கள் வந்து நிறைய பேர் வந்து விரும்பி வாங்குறது கிடையாது. ஆனால் வந்து இதனுடைய கலரும் பார்த்திங்கன்னா நீங்கள் சேர்த்து நிறையா பூக்களோடு சேர்த்து பார்க்குறப்போ இதனுடைய கலர் நல்லா யூனிக்காக தெரியுங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தாங்க போகும். ஏன்னா ஒவ்வொரு கலரும் உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து டிஃப்ரென்ஸ் பண்ணி காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். இதிலிருந்து ரெவன்யூ மேக் பண்ணுறதுக்காக கிடையாது. யார் யாருக்கு இந்த வீடியோ தேவையோ அவங்க மட்டும் வந்து பொறுமையாக வந்து வச்சு பார்ப்பாங்க. மற்றவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போய்க்குங்க. இப்போ எல்லா கலரையும் சேர்த்து வச்சு உங்களுக்கு நான் ஒன்றா காண்பிக்கிறேன். உங்களுக்கு அப்போ டிஃப்ரென்ஸ் புரியும். முதலாவதாக ப்ளூவில் சிங்கிள் நம்ம பார்த்துடலாங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி பார்த்திங்கன்னா சிங்கிளுங்க. அடுத்தது இது ஒரு ப்ளூ கலர் ஷேடில் இருக்குங்க. அடுத்தது இது ஒரு ப்ளூ கலர். ப்ளூ சிங்கிள்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு 3 ஷேடில் இருக்குது. இன்னுமே 2-3 ஷேடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கிட்ட இருக்கிறது இது மட்டும்தான். ஆனால் இந்த ப்ளூ கலரும் இதுவும் நான் செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெண்டும் நியர்பை ஒரே மாதிரி கிட்டத்தட்ட இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நான் செப்பரேட் பண்ணல சீடு. இந்த சீடு இப்போ தான் வந்து எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. நியர்பை ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து இதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்கை ப்ளூ சிங்கிள். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், ப்ளூலேயே இவ்வளோ வெரைட்டி இருக்குது சிங்கிள்லேயே. அடுத்தது இது பிங்க்கில் வந்து சிங்கிள். அடுத்தது வந்து இது வந்து பிங்க்கில் டபுளு. இது பார்த்துருப்பீங்க.
அப்படியே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளூவில் அடுக்கு, அதுக்கப்புறம் ஒயிட்டில் வந்து சிங்கிளுங்க, அதுக்கப்புறம் ஒயிட்டில் வந்து அடுக்கு, அதுக்கப்புறம் இந்த பர்பிள் கலரு, அதாவது இந்த டார்க் பிங்க் கலரில் தெரியுது இல்லைங்களா, இது ஒரு கலரு. அதுக்கப்புறம் அதே போல் ஏஷியன் டாட்டில் பார்த்திங்கன்னா இது வந்து சிங்கிள் டபுள் அடுக்காக மூணுமே கலந்து வரக்கூடியது. அதுக்கப்புறம் இது வந்து அடுக்கு மட்டுமே வரக்கூடியது. இதனுடைய விதைகள் வந்து இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கலைங்க, இப்போ தான் பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது வந்து லேவண்டரில் வந்து சிங்கிளுங்க. இது வந்து லேவண்டரில் சிங்கிளு, லேவண்டரில் அடுக்கு. இது இல்லாமல் இன்னும் 3-4 வெரைட்டி இருக்குங்க. ஸ்கை ப்ளூவில் வந்து அடுக்கு இருக்குங்க. ஸ்கை ப்ளூவில் அடுக்கு வந்து நானும் விதைகள் ட்ரை பண்ணிகிட்டே தாங்க இருக்கேன். இதோட 4 தடவை வாங்கி ட்ரை பண்ணிட்டேன். எனக்கு இது விதைகள் வந்து கொடுக்க முளைக்கவே இல்லைங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, சங்குப்பூவை பொறுத்த வரைக்கும் முளைக்க வைக்கிறதுக்கு சில ட்ரிக் இருக்குங்க. அதை நான் வந்து அடுத்த வீடியோவில் செப்பரேட்டாக நான் தெளிவாக இதே மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனால் வந்து வெயிட் பண்ணுங்கள். சங்குப்பூ வாங்கி வச்சவங்க எங்கிட்ட வாங்கினவங்க எப்போ இருந்தாலும் உங்களுக்கு 8 சீடு 10 சீடு கிட்ட தான் நான் கொடுத்துருப்பேன். நிறையா போட்டு தான் கொடுத்துருப்பேன் வாங்கின எல்லாத்துக்குமே. ஒரு 3லேருந்து ஒரு 4 சீடு ட்ரை பண்ணிட்டு நீங்கள் ஸ்டாக் வச்சுருங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் எப்படி முளைக்க வைக்கிறது, எந்தெந்த மாதிரி ட்ரை பண்ணால் நமக்கு நல்லா வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா வந்து நானே ஒரு 3 தடவை 4 தடவை விதைகள் வாங்கி வாங்கி தாங்க நான் ட்ரை பண்ணி தாங்க வந்து முளைக்க வச்சுருக்கேன். அதனால் முளைக்க வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒயிட்டில் சிங்கிளும் ப்ளூவில் சிங்கிள் அடுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக முளைச்சிடும். மற்ற கலர் எல்லாமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. நல்லா ஓப்பனாக சொன்னால் நான் வாங்கின விதைகளாகட்டும் எங்கிட்ட இருக்கிற விதைகளாகட்டும் ஒரு 30 to 40% தாங்க முளைப்பு திறனே இருக்குது எல்லா சங்குப்பூ விதைகள்லையும். அதனால தான் நிறைய பேர் சங்குப்பூ விதைகளுக்கு பதிலாக எங்களுக்கு செடியாக போட்டுத்தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா சில விதைகள் 5 நாட்கள்லையும் முளைக்குது, சில விதைகள் வந்து பார்த்திங்கன்னா 15 நாள் 20 நாள், சில விதைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் தாண்டி கூட முளைக்குதுங்க. அது எப்படி முளைக்குதுன்னு எனக்கே தெரியலிங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முளைக்க வைக்கிறதுக்கு காமனாக நான் பயன்படுத்தக்கூடிய சில ட்ரிக்கெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணி முளைக்க வச்சுக்கலாம். அதை அடுத்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.